தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் குமாரோடைய குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் ஓடிக்கொண்டிருக்க நிலையில் வந்து இளையராஜா, இசையமைப்பாளர் இளையராஜா வந்து அந்த படத்தில் வர்ற மியூசிக்காக என்னுடைய மியூசிக்கை வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் அவங்க பெற்றனால வந்து 5 கோடி ரூபாய் வந்து கேட்டு அவர் வந்து தற்போதைக்கு கோர்ட்டில் வந்து ஒரு விவாகரத்து பண்ணியிருக்காங்க. அது உண்மையாக இல்லையான்னு பார்த்தீங்கன்னா உண்மைதாங்க. குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வந்து எக்கச்சக்கமான ஒரு பழைய பாடல்களை வந்து அந்த படத்தில் வந்து பண்ணியிருந்தாங்க. முன்னதாக வந்து மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் வந்து கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே அந்த பாட்டை வந்து அவங்க மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அந்த திரைப்படத்துமே வந்து இளையராஜாவோட பர்மிஷன் இல்லாமல் போடப்பட்டனால வந்து அவர் வந்து கோர்ட்டில் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க 10 கோடி ரூபாய் கேட்டு. அதுக்குமே வந்து கோர்ட்டின் மூலம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமே வந்து நீங்கள் வந்து பழைய மியூசிக் வந்து அதிகாரம் கொண்டாட முடியாதுன்னோ, அதிகாரம் கொண்டாடணும்னா அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் தான் அதிகாரம் கொண்டாடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவரோட இதை வந்து ரத்து பண்ணியிருந்தாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் வந்து அஜித்குமார் நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்தது. இந்த திரைப்படத்தில் வந்து பழைய சாங் வந்து எக்கச்சக்கமான பாடல்களை வந்து அவங்க வெளியிட்டிருந்தாங்க. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானாக இருக்கட்டும், ஒத்த ரூபாயும் தார அந்த பாட்டாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் மங்காத்தா திரைப்படத்தில் உள்ள இது உங்களுக்கு நிறைய படத்தில் உள்ள இதெல்லாம் மியூசிக்கெல்லாம் மையமாக வச்சு தான் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. நல்ல ரீதியில் வந்து ஓடிக்கொண்டு வர திரைப்படத்துக்கு மட்டுமே வந்து இவர் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் வந்து நல்ல வசூல் பெற்ற நிலையில் வந்து தற்போது குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து நல்ல ஒரு வசூல் வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிடைக்கப்பட்ட நிலையில் வந்து அதனை தொடர்ந்து வழக்கு தொடர்ந்து 5 கோடி ரூபாயை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வழக்கு போட்டாரா இல்லையாங்க. பழைய சாங் வந்து ப்ரொடியூசர் தாங்க அந்த படத்துக்காக சம்பளத்துக்காக தானே அவங்க வேலை செஞ்சுருப்பாங்க. கண்டிப்பாக வந்து இளையராஜா அவர்கள் வந்து உங்கள் சம்பளத்துக்காக வேலை செஞ்ச நேரம் வந்து அவர் வந்து வழக்கு தொடரக்கூடாதுங்க. அவர் சொல்லி வேணால் ப்ரொடியூசர் வேணால் வழக்கு தொடர்ந்து அந்த இதுக்கான அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கலாங்க. ஏன்னா இவர் போட்ட இது படம் எல்லாமே வந்து மியூசிக் ஹிட்டாக இருந்தாலுமே வந்து நிறைய படங்கள் வந்து படங்கள் ஃபெயிலியராக இருக்குதுங்க. அந்த படத்துக்கான லாபத்தில் வந்து கிடைக்க போராட்டமே வந்து இந்த மியூசிக் போட்டிருக்கனால வந்து அந்த பாட்டை வந்து அந்த படத்துக்கான லாபத்தை வந்து ப்ரொடியூசர் பெற்றுக்கொள்வார்னு பார்த்தா இசையமைப்பாளர் சம்பளமும் வாங்கிட்டு என்னுடைய இசையை வந்து நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு லாபம் பார்க்குறாங்களா இல்லைன்னு தெரிலங்க. இவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு மட்டத்தில் வந்து இளையராஜாவுடைய பேச்சு, இளையராஜாவுடைய வழக்கு இருக்குமான்னு தெரிலங்க. அந்த ரீதியில் வந்து அவர் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து அஜித் ரசிகர்களுக்கு வந்து ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க ஒரு பக்கம் வந்து. அது மட்டும் இல்லாமல் நெட்டிசன்கள் வந்து நிறைய பேர் வந்து கலாய்த்து கொண்டு வராங்க, உங்களுக்கே தெரியும். அந்த ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 19 நிமிடம் ஓடப்பட்டிருந்த அஜித்தோடைய குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்க நிலையில் வந்து தற்போதைக்கு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. தற்போதைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 180 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 2 டேஸில் வந்து கண்டிப்பாக வந்து 200 கோடியை வந்து கடந்து செல்லுன்னு சொல்லியிருக்காங்க படக்குழு வந்து. அது மட்டும் இல்லாமல் படத்தோடைய வருமானத்தை பார்த்து மைத்ரி மூவி மேக்கர்ஸே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 2 மணி நேரம் வந்து ஒரு அவ்வளோ ஒரு ரெட் ட்ராகனோட ஆக்டிவிட்டியை வந்து அவ்வளோ ரீதியில் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருப்பாருங்க. இந்த படத்தில் வந்து ஒரு பிரம்மாண்ட ரீதியை பார்த்தீங்கன்னா அஜித்தை வந்து சால்ட் அண்ட் பெப்பரில் வந்து செதுக்கப்பட்ட சிலை அப்படின்னு ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. அந்த லெவலில் தாங்க அவரை செதுக்கப்பட்டிருக்காங்க. செம்ம மூவியாக பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் தாஸ் எவ்வளோ பெர்ஃபெக்டாக அவரோட நடிப்பை நடிச்சுமோ அவ்வளோ ரீதியில் அவர் நடிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துருக்க பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜாவுடைய அந்த அமௌண்ட்டு கேட்டு அவர் வழக்கு தொடர்ந்துருக்காருங்க. அது வழக்கு தொடர்ந்து அவர் வந்து பிரயோஜனமே கிடையாதுங்க. அவர் மீண்டும் வந்து அதை வாபஸ் பண்ணுறது மாதிரி தாங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. வாபஸ் பண்ணுறாரா இல்லைன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.